சமூக நீதி சர்வ சமய உரிமைகள் கூட்டமைப்பு சார்பாக நடைபெற்ற சமூக நல்லிணக்க மீலாது விழா. சமூக நல்லிணக்கத்திற்கு பங்காற்றி வரும் சான்றோர்களுக்கு சமூக நீதி விருது வழங்கி கௌரவிப்பு. கோவையில் சமூக நீதி சர்வ சமய உரிமைகள் கூட்டமைப்பு மற்றும் கோவை எக்கனாமிக் சோசியல் சேம்பர் லிங்க் இணைந்து சமூக நல்லிணக்க மீலாது விழா நிகழ்ச்சி போத்தனூர் பகுதியில் உள்ள தென்றல் மகால் அரங்கில் நடைபெற்றது. சமூக நீதி கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் டாக்டர் ஜி முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட்டமைப்பின் தலைவர் ராம வெங்கடேசன் அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் கௌரவ அழைப்பாளர்களாக குருஜி சிவாத்மா, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன், பைத்துல் மால் நிறுவனர் தலைவர் ஹிதாயத்துல்லா, ஆடிட்டர் கலிமுதீன், ஆர் கிருஷ்ணசாமி, டாக்டர் சுரேஷ் கண்ணன், கவிஞர் கோட்டீஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் முன்னதாக முனைவர் அன்வர் பாட்ஷா எழுதிய குறள் மொழியில் மிளிரும் நபி மொழிகள் எனும் நூல் வெளியிடப்பட்டது. தொடர்ந்த நிகழ்ச்சியில் சமூக ஒற்றுமைக்காக சமய நல்லிணக்க சான்றோர்களுக்கு மாமனிதர் பெருமானார் சமூக நீதி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
இன்னொரு கூட்டம் தெரியுமா? நடிகர் கூட்டம்னா இதெல்லாம் கூட்டம் ஒரு 500 மடங்கு இருக்கு. ஆனா இதுதான் கூட்டம், இதுதான் உண்மையான சமூக நீதி கூட்டம். இதுதான் கலந்துக்கணும். 100 பேர் இருந்தாலும் நீங்க 1 லட்சம் பேருக்கு நீங்க சமம். அதை மட்டும் நினைச்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு உட்கார்ந்துருக்கீங்க, சாதாரண ஆளுங்க இல்ல. நான் உண்மை சொல்றேன். அதனால உங்களுக்கு எல்லாருமே எல்லா விதத்திலும் உதவி செய்வோர் தான். சாமி ஆகட்டும், ஆஜியார் ஆகட்டும், எல்லாருமே எல்லாருமே உதவி. இந்த ஏற்பாடு செய்யறது சாதாரண விஷயம் அல்ல.